பாலிடிக்ஸ் பேசுறான், politics.
Modi three point O அமைச்சரவை பதவியேற்று அமைச்சர்களுக்கான இலாக்காக்களும் நேற்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட எந்த பெரிய மாற்றமுமே இல்லை. டூ பாயிண்ட் ஓவில் என்னென்னலாம் ஹோல்ட் பண்ணாங்களோ அதே தான். அதுபோக கூட்டணி கட்சிகளுக்கு ஆங்காங்கே பொறையும் பிஸ்கட்டும் போடுற மாதிரி ரெண்டு ஒன்றா போட்டு விட்டுருக்காங்க. எல்லாத்தையோட முக்கியமானது நிதித்துறையை நிர்மலா சீதாராமனே கவனிக்கப் போகிறார் அப்படின்னு ஒன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் அத்தனை பேரும் வெடி போட்டு கொண்டாடிட்டு இருந்தாங்க. இது ஒன்றை மட்டும் பண்ணிடுங்க, இன்னும் ரெண்டு வாட்டி கூட நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறோங்கிற மாதிரி அங்கே வந்து அதானி வந்து குடும்பத்தோடு வந்து உட்காந்து பாலை வார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அவங்க இவங்களுக்கு தான் கூச்சம் இல்லைன்னா அவங்களுக்கும் கூச்சம் இல்லை.
மோடி ஆட்சியில் இந்த தேர்தலில் மிக முக்கியமான பிரச்சனையாக பார்க்கப்பட்டது, என்னால் பார்த்தா எனக்கே பயங்கர மாதிரி சங்கிகளே ஜி தயவு செஞ்சு சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த அம்மாவை மட்டும் மாற்றிருங்க.
ம்
அவங்க ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் கொடுத்தாங்க, ரொம்ப பெரிய நிபந்தனையெல்லாம் இல்லை. நிர்மலா சீதாராமனை மாற்றுங்க, அஸ்வினி வைஷ்ணவை மாற்றுங்க. அஸ்வினி வைஷ்ணவோட பிரச்சனை என்னன்னா, பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த upper middle class middle class இருக்குல்ல, அவர்களுக்கு அந்த இரண்டாம் வகுப்பு ஏசி முதல் வகுப்பு ஏசியில நிம்மதியா போயிட்டு இருந்தாங்கிறத மொத்தமா சோழியை முடிச்சு விட்டது அவர் தான். அவர் ஒரு விதத்துல இதுல சோசியலிஸ்ட்.
இன்னைக்கு வந்தே பாரத் வீடியோ வந்து உண்மையாலுமே அது வைகை எக்ஸ்பிரஸ் போகுது இல்லையா, அதோடைய அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் மாதிரியே இருக்குது.
ம் மிகப்பெரிய வர்க்க பிரச்சனையவே சிம்பிளா ஒரு திரையில முடிச்சு விட்டார்.
முடிச்சு விட்டேன். ஏசி என்னடா ஏசி, எல்லாரும் எல்லாரும் போட்டும்டா ஏசியில் அப்படி. மோடி ஊர் ஊராக போய் வந்தே பாரத் கொடியாட்ட அவர் பூரா கதவை திறந்து வச்சு எல்லாரும் ஏறுனாங்க.
அது வந்து
ஒரே குஜாலா போய்.
ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட் கூட அந்த மாசத்தோட முடிஞ்சு போச்சு.
ம்
ஆனால் இந்த கடந்த ஐந்து வருடமாக ரயில்வே துறையை இவர்கள் வந்து கிட்டத்தட்ட வேறு விதமாக தனியார் மயப்படுத்தினாங்க.
ம்
உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லா வேலைகளையும் தனியாருக்கு ஒப்படைச்சாங்க.
ம்
அப்புறம் ஏழைகளே ஏறக்கூடாது, பணம் இந்த ட்ரெயின்னா இந்த ட்ரெயின் முழுக்க முழுக்க சதாப்தி மாதிரி ஏசி மட்டும்தான், அப்படி இருக்கிறதுல ஏறிக்குங்க.
ம் ஆமாம். ம்
நார்மலான ட்ரெயினில் இருக்கக்கூடிய A C, first A C, second A C, third A C மாதிரியான இதுக்கெல்லாம் எந்த பாதுகாப்பும் இல்லை. எங்கள் ஆளுங்க ஏறுவாங்க, யார் ஏறினாலும் ஒன்றும் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி ஒரு
டிக்கெட் எடுக்க மாட்டாங்க, ஏறுவாங்க, உட்காருவாங்க. இது இதே மாதிரி வந்து ம மற்றவர்களுக்கான வண்டி கேட்குறவங்களுக்கு வந்தே சாதாரண ஐயா வந்து ஒரு வண்டி போடு கொடுக்குறாரு, அதனால் அதில் வாங்க, வந்தே பாரத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே எங்களுக்கு ஒரு வண்டி தான்டா அப்படின்னு சொல்லி ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் பெரிய மனசு பண்ணி ம்
ஒரு பெரிய ஒரு புரட்சி உடனே சமன்படுத்திட்டார்.
உண்ட அப்போது அவரை மாற்றணும், நிதியமைச்சரை மாற்றணும்னாங்க. நீங்கள் ஓட்டு போட்ட லட்சணத்துக்கு, என்னை உத்தரப்பிரதேசத்திலே வச்ச லட்சணத்துக்கு உங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
ம்
ரஜினி இதில் இதை காரு கிடையாது, ஒன்றும் கிடையாது, போடா அப்படிங்கிற மாதிரி சாவை விட பெரிய தண்டனை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு மீண்டும் நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமனையே நியமிச்சிருக்கார்.
இதை விட உங்களுக்கு பெரிய தண்டனை இதை விட.
என்ன சொல்றது, மங்களகரமான ஒரு மந்திரி சபை அப்படிங்கிற அளவில் அது நடந்திருக்கிறது. நீ தொடரட்டும் இந்த பொற்காலம் வாங்கல்ல, அது மாதிரி இந்த பனாட்டி காலம் தொடரட்டும்.
ஆமாம், ம் தொடரட்டும்.
செத்த நாய் மேலே எத்தனை லாரி ஏறினா தான் என்னங்கிற மாதிரி தான் இருக்குது. கூடுதலாக இந்த கூட்டணி கட்சிகளுக்கும் பெரிய டிமாண்ட் எதுவும் இல்லை. நம்ம modi கழுத்தில் துண்டை போட்டு ஹோம் மினிஸ்ட்ரியே வாங்க போகிறாரு நாயுடு, நிதிஷ்குமார் வந்து பெட்ரோலியத்துறை அமைச்சர், இதை எல்லாத்தையும் எடுக்க போறாரு, கடைசியில் வெறுங்கையை தான் வச்சு சூப்ப போறாருலாம் கதை சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
கடைசியில் பார்த்தா அவங்க தான் புறைய தூக்கிட்டு கொடுக்கணும், எனக்கு மினிஸ்ட்ரியே வேணாம், நாங்கள் சும்மாவே பண்ணுறோங்கிற ரேஞ்சில் வந்து நின்றுருக்காங்க.
ம் கொடுக்குறத கொடுங்க, நாங்கள் வாங்குறத வாங்கிட்டு போகிறோம்.
ம்
அதாவது ரெண்டு ரெண்டு எம்பி வச்சுருக்கக்கூடிய குமாரசாமிக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட்டு கேபினெட்டு, பதினாறு எம்பி கொடுத்துருக்கு.
குமாரசாமி ம்
நாயுடுக்கும் பார்த்தீங்கன்னா அதே தான் லெவலு. இதைத்தான் வந்து சிண்டேல உடச்சிட்டு வந்தவன் அவன் கேட்குறான், ஏன்னா எங்களுக்கு வெறும் இணையமைச்சரை கொடுத்துருக்கீங்க, ரெண்டு எம்பி ஒருத்தன் வச்சுருக்கேன், அவனுக்கு வந்து கேபினெட் கொடுக்குறீங்க, என்னடா கணக்கு இது அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன்.
அவர் யார்? பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய சித்தப்பாவா பெரியப்பாவா?
ம் என்ன சித்தப்பா கொச்சச்சன்.
அவருக்கு கொடுக்கலாம். ஆ கொச்சச்சன் அவருக்கு கொடுக்கலாம், உனக்கு எது கொடுக்குறது? ஆனால் இவங்களும் பெருசாக டிமாண்ட் பண்ணுற நிலைமையிலெல்லாம் இல்லை.
ம்
அப்போ இது சொல்லக்கூடிய செய்தி சங்கிகள் இதற்கு மகிழ்ச்சி அடைகிறதா வருத்தப்படுறதாங்கிற ஒரு இதில் இருக்கானுங்க.
ம்
ஏன்னா இப்போ ஒரு லஞ்சம்னு ஒன்று கொடுக்குறோன்னா அந்த லஞ்சத்தை வாங்கிக்கிட்டா தானே நீ என்னை போட்டு கொடுக்க மாட்டேங்கிற ஒரு நம்பிக்கையோட வேலையை கொடுத்தவன் போவான்.
ஆமாம்,
உங்கள் இந்த ஆட்சியே ஜேடியு மற்றும் டிடிபியுடைய தயவில் தான் நடக்க போகுது. இந்த ரெண்டு கட்சிகளும் பெரிய ரெக்ரெட்
ஒரு ஒரு பேரம் பேசி வாங்கி ஒரு சம்பந்தம் கலக்க மாட்டேங்கிறாங்களே, ஆகிட்டு பார்க்கலாம், சரி கொடுத்தீங்களா ரைட் ஓகேங்க போதுங்க.
ஆ அப்படி பண்ணாம கொடுத்தாலும் சரிங்க, கொடுக்கலைனாலும் சரிங்க,
ஆ ஏதோ இவன் வந்து பின்னாடி பெரிய ஒரு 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 வேலை பார்க்க போ.
எப்ப வேணாலும் பிச்சுட்டு போறதுக்கு ரெடியா, எந்த ஒரு பொறுப்பும் எடுத்துக்க மாட்டேங்கிறானுங்களே என்டிஏல அப்படின்னு அவர்களுக்கு ஒரு பக்கம் வருத்தம் இருக்கிறது.
ம் ம்
எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறது எங்கிருந்து எழுதுனா நாக்பூரிலிருந்து. நாம எலெக்ஷனுக்கு முன்னாடியே பேசிய ஒன்றுதான், பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான லடாய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விரிசல் பெரிதாகி கொண்டே வருகிறது. மோகன் பகவத் நேற்றைக்கு அதை வெளிப்படையாக பேச தொடங்கிட்டார். ஜனநாயகத்தில் தேர்தல்ங்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒன்று, அதில் இரண்டு தரப்பு இருக்குன்னா இயல்பாகவே அதில் ஒரு போட்டி வரும்.
ம்
இந்த போட்டின்னு வந்தால் அதில் வந்து வெல்ல முயற்சிகள் மேற்கொள்ளப்படும், அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் கண்ணியம் தேவை, பொய்கள் பேசக்கூடாது.
ம்
நாட்டை வழிநடத்தத்தான் எல்லா எம்பிக்களும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், அதற்கான கன்சென்ட்டுங்கிறது வார் கிடையாது.
ம்
சமூகத்தை பிளவுபடுத்தும் விதமான பொய்களை டெக்னாலஜியை பயன்படுத்தி நாடு முழுக்க சொல்லி ஒரு பிளவுவாத அரசியலில் ஈடுபடக்கூடாது. ஐயா நீங்க தானா பேசுறது அப்படிங்கிற மாதிரி இதுல வந்து ஆர்எஸ்எஸ் உடைய பேரை வேற இழுத்துவிட பாக்குறீங்க, நாங்க அப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் கிடையாது.
ஓ.
பாஜக இந்த தேர்தலில் என்னென்ன அட்டூழியம்லாம் செய்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டினவோ அதே குற்றச்சாட்டுக்களை ஆர்எஸ்எஸ் தலைவர் நேற்றைக்கு நாக்பூரிலிருந்து பேசுகிறார். எதிர்க்கட்சிகளை எதிரிகளாக கருதக்கூடாது, அவர்களுடைய கருத்துக்களும் வெளிச்சத்துக்கு வரணும், அதுதான் ஒரு நல்ல ஜனநாயகத்துக்கு அழகு.
ம். ம்.
தேர்தலில் போட்டியிடுறதுலலாம் கண்ணியம் தேவை, அந்த கண்ணியத்தை நீங்கள் காப்பாற்ற தவறிட்டீங்க.
ம்.
நம் நாடு எதிர்கொண்டு இருக்கக்கூடிய சவால்கள்லாம் வந்து முடிவுக்கு இன்னும் வரல. தேசிய ஜனநாயக கூட்டணி பத்து வருஷம் ஆட்சி பண்ணியிருக்குதான், சில விஷயங்கள் செஞ்சிருக்குதான், ஆனாலும் ஏதும் இன்னும் வந்து பாலாறும் தேனாரம்லாம் ஓடலை, நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் அப்படியே தான் இருக்கு.
ம்.
எனவே அந்த சவால்களிலிருந்து விடுபட்டு விட்டோம் என்பதனுடைய அர்த்தம் அல்ல அப்படின்னு ஒரு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்க, கூடுதலாக மணிப்பூரை இழுத்து விட்டு இன்னும் அங்கே எரிஞ்சிட்டு தான் இருக்கு.
ம். அதான் நேற்று சிஎம் மணிப்பூர் சிஎம் இப்போ கான்வாயில் அட்டாக்கு, அங்கே தாக்குதல்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மீது, வெளிமாநிலத்து மக்கள் மீது தாக்குதல்கள் இதெல்லாம் நடந்திருக்குது.
ம்
கரெக்டாக அதையும் கோர்த்து விட்டு பேசி விட்டு போயிருக்காரு.
இவர் இந்த பக்கம் பேசுறாருன்னா மறுபக்கம் ஏவிபிபி மாதிரியான அமைப்புகளும் சரி, சங்கி வழக்கறிஞர் இந்த சாய் தீபக்கா இந்த மாதிரி ஆட்கள் நீட்டுக்கு எதிராக பேசுகிறார்கள்.
ம். எதிராக பேசுகிறது,
அப்போ ஆர்எஸ்எஸ் இது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய தலைமை அதனுடைய இது இல்லாமல் நடப்பதற்கான சாத்தியங்கள் குறைவு.
போராட்டம் பண்ணுறாங்க.
நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியுடைய சேர்பர்சன் வந்து முன்னாள் யூபிஎஸ்சி தலைவர், அதை அந்த யூபிஎஸ்சியுடைய தலைவர் அவர் வந்து ப்ராப்பரான ஆர்எஸ்எஸ் ஆசாமி பிரதீப் குமார் ஜோஷிங்கிறவர்.
தேசிய தேர்வு முகமை. ம்.
இவர் இருக்கிற இடத்துல தான் வந்து இந்த வேலையெல்லாம் நடக்குது. ஆர்எஸ்எஸ் உடைய அனுமதி இல்லாமல் இப்படி வழக்கறிஞர்கள், சங்கி வழக்கறிஞர்கள் அதற்குள்ள குதிப்பது, நீட்டுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை பாஜகவே, அதாவது வலதுசாரி அமைப்புகளே ஈடுபடுவதுங்கிறதெல்லாம் வந்து தானாக நடப்பதாக தெரியவில்லை.
ம். ம்.
இதுல ரெண்டு ஆங்கிள் இருக்கு. ஒன்று, ம் மோடியை ஓச்சு விடுறதுக்காக ஆர்எஸ்எஸ் பண்ணலாம்.
ஏதோ ஜல்லிக்கட்டு போராட்டம் வாடடிக்குது.
இன்னொன்று, இந்த பிரச்சனை நீட்டுங்கிற விவகாரத்தை தமிழ்நாடு எதிர்ப்பதற்கும் இன்றைக்கு நாடு முழுக்க பற்றி எறிவதற்குமான காரணங்கள் வந்து என்டையர்லி வேற வேற.
ம்.
நீட்டுங்கிற எக்ஸாமே ஊழல். அது ஏழை எளிய மக்களை, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை க மருத்துவ கல்விக்குள்ள வரவிடாம பண்ணுவதற்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஃபில்டரு.
ம்.
இந்த காரணத்துக்காக தமிழ்நாட்டில் நீட் இருக்கு, இந்தியாவுக்கே இருக்கக்கூடாது, ஆனால் தமிழ்நாட்டுக்கு தான் நாங்கள் கேட்குறோம், அதற்கு விலக்கு வேண்டும்ங்கிறது தான் தமிழ்நாட்டுடைய
இப்போ நீங்கள் பல்வேறு மாநிலங்களுக்கு பல்வேறு விலக்குகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு.
கொடுக்கப்படுது.
பல்வேறு இது இப்போ கர்நாடகாவுக்கு வந்து தனியாக கொடி வச்சுக்கலான்னு கொடுத்துருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி வந்து விலக்கு கொடுத்துருக்கீங்க. அது மாதிரி நாங்கள் ஒரு விலக்கு கேட்குறோம், எங்களுடைய உரிமை, மாநில உரிமை அது.
இந்த காரணம் வேறு. இன்றைக்கு நடந்திருப்பது நீட் எக்ஸாமில் இத்தனை குளறுபடிகள் நடந்திருக்கு.
ம்.
இப்போ ஆயுஷா படால் பட்டேலோ ஒரு பெண், அந்த பெண் அந்த பொண்ணுடைய ஆன்சர் பேப்பர் வந்து கிழிக்கப்பட்டிருக்கு,
இல்லை, இப்போ அதான் ரிசல்ட் வரல. என்னன்னு கேட்டால் உங்கள் பேப்பர் கிழிஞ்சிருச்சுட்டாங்க. கிழிஞ்ச பேப்பரை வாங்கி பார்த்தா எழுநூற்றி பதினஞ்சு மார்க் வாங்கியிருக்கு.
மார்க் இருக்கு.
ம்.
இப்போ இதுக்கு எந்த விளக்கமும் இல்லை. இப்படி பல பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க,
திரும்ப அவங்க ப பரீட்சை எழுதணும்னா இன்னும் ஒரு வருஷம் காத்திருக்கணும்.
காத்திருக்கணும். இத்தனை குளறுபடிகள் இருக்கு, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு. இந்த இது வரைக்கும் இருந்ததிலே மிக மோசமான அளவில் குளறுபடிகள் இந்த இதில் தான் நடந்திருக்கு. இதனுடைய ரிசல்ட்டையும் திடீர்னு இந்த எலெக்ஷன் ரிசல்ட் கலைபரத்துக்குள்ள அறிவிச்சுட்டு கடந்து போக பார்த்தானுங்க.
ம்.
இன்றைக்கு கோர்ட்ல போயிட்டு
எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது பல விஷயங்களை வந்து இந்த நேரத்தில் சொன்னால் தான் உண்டுன்னு சொல்லி சொல்லி விட்டு உண்டுங்கிற மாதிரி வந்து இவங்க வந்து பண்ணி விட்டாங்க.
இப்போ இப்போ எடுத்தா தான் உண்டு.
ம்.
அப்போ எல்லாமே இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கு. கோர்ட்டில் ஒன்றும் ஹோப்ஃபுல்லாக இதை சொல்லலைன்னு வைங்க, இந்த இந்த ப்ரொசீஜர் எல்லாம் கவுன்சிலிங் ப்ரொசீஜர் எல்லாம் நிறுத்த முடியாது.
ம். அதான் ஜூலை இது நிப்பாட்ட முடியாது, ஜூலை எட்டுன்ட்டாங்க.
அப்போது இது நாடு முழுக்க பேசுபொருளாகுது. இதனுடைய காரணங்கள் வேறு. அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்கு இதற்கான விளக்கம் கோரி. இது நாடு தழுவிய அளவில் ஒரு பிரச்சனையாக மாறிடக்கூடாது. நீட்டு தேர்வு ஒரு உன்னதமான தேர்வு, அந்த தேர்வுக்கு அவமானம் ஏற்படும் விதமாக இந்த நிகழ்வுகள் இருக்குன்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. நீட்டு தேர்வு உன்னதமான தேர்வெல்லாம் இல்லைங்கிறது தான் உண்மை. அவர்கள் வந்து இதை காப்பாத்துறதுக்கு தான் இவங்கெல்லாம் குதிக்கிறாங்க.
ஆமாம்.
நீட்டுங்கிறது நல்லதுதாங்க, அதுல இந்த வாட்டி பிரச்சனை நடந்துருச்சு. இந்த பிரச்சனைக்கு காரணமா சில பேர் அதிகாரிகள் இருந்திருக்கலாம். அந்த அதிகாரிகளை தண்டிக்கிறதோட இந்த பிரச்சனையை முடிச்சுக்குவோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்றதுன்னா, ஒரு பெரிய நிறுவனம் இருக்கும், ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று இருக்கும். அந்த ஃபேக்ட்ரியால் ஊருக்கு ஆயிரம் கெடுதல் நடக்கும். அந்த ஃபேக்ட்ரியை மூடணும் அப்படின்னு ஊர் மக்கள் போராட்டம் பண்ணுவாங்க. டக்குன்னு லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணால் சரியாக வராது, நான் எவ்வளோ ஃபோர்ஸாக பண்ணுறேன்னு பாருங்கன்னு பல வருஷம் அதுலேயே உட்கார்ந்து அந்த போராட்டத்தை உடைய மெயின் முகமாகவே தானே மாறிடுவார்.
ம்.
மாறின பின்னாடி என்ன நடக்கும்னா
நீதிமன்றத்துக்கு போய் வந்து நம்ம வந்து ஆர்டர் வாங்கிட்டு வருவோம்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போய் ஒரு இருபது வருஷம் ஃபேக்ட்ரி நடக்க விடுவார்.
நடக்க விடுவார். அப்போ இது என்னன்னா, ஃபேக்டரி நிர்வாகம் தான் இதை பொதுமக்களை டீல் பண்ண முடியாதுங்கிறதுனால ஒரு லோக்கல் அரசியல் தரப்பை கொண்டு வந்து அங்கே வச்சு அவர்கள் அவர் சொன்னா அவங்க கேட்பாங்க, அந்த அரசியல் கட்சி சொன்னா மக்கள் கேட்பாங்கங்கிற ஒரு நிலைமையை நம்பிக்கையை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் அதை டீல் பண்ணிக்கும்.
ம். ம்.
இது மாதிரியான ஒரு இடத்துக்கு இந்த நீட்டு விவகாரத்தை தள்ளிட்டு போறாங்க. இவங்களே குதிச்சுட்டாங்கன்னா இவங்க ஆட்சி தான் நடக்குது, இவர்களே அதை எதிர்க்கிறார்கள்னா இவர்கள் கட்டுப்படுத்தப்பட்ட அளவுல இந்த போராட்டங்கள் இருக்கணும், எல்லை மீறி போயிடக்கூடாதுங்கிற பதட்டம் இருக்கு.
ம்.
அதனால இந்த வேலையை இப்ப பாக்குறாங்க.
எல்லை மீறி போனால் ரெண்டு பெட்ரோல் பம்ப் போடுவோம், அப்புறம் ஒரு பய போராட்டத்துக்கு வரமாட்டான்ல, வேற எந்த அமைப்பும் வராது இல்லை.
ம் ஸோ ஆர்எஸ்எஸ்க்கு இதில் இப்போ என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டாபிக். ஏன்னா பாஜக அல்லது மோடி ஆர்எஸ்எஸ் உடைய ஐடியாலஜியை வைத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய வெற்றிகளை தொடர்ச்சியாக பெற்றிருந்தாலும் அவர்களுடைய இந்த பத்தாண்டு கால ஆட்சிங்கிறது நிர்வாக அடிப்படையில் ஆர் எஸ் எஸ் உடைய ஐடியாலஜிகளை இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படிங்கிறத ஓட்டு வாங்குறதுக்காக மட்டும் வைத்துக்கொண்டு இதன் பின்னணியில குஜராத்தி, அடிப்படையில் அவர்கள் குஜராத்திக்காரர்கள், குஜராத்தி பனியா கார்பரேட்டு அரசாங்கமா அதை மாற்றி இந்தியாவுடைய கஜானாவை குஜராத்திகளுக்கு திறந்து விடக்கூடிய ஒரு அரசியலை தான் இவங்க செய்துட்டு வராங்க.
ஆமாம்.
இது என்னைக்கு வேணாலும் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தும்.
இல்லை, தொடர்ந்து முப்பது ஆண்டுகளுக்கு இந்திய பட்ஜெட்டை போடக்கூடிய அளவு பணம் வந்து குஜராத்திகளிடம் வந்து போய் சேர்ந்துருக்குது இந்த பத்தாண்டு காலத்தில் அப்படிங்கிறது தான் ஒரு செய்தி.
நீங்க அப்போ சங்கிகளுடைய கனவுங்கிறது இந்தியாவே எங்களுடையது, அதை எப்பவுமே நாங்கள் ஆளணும், அதை எங்கள் விருப்பப்படி மக்களுடைய சமூக கலாச்சார ஃபேக்டர்ஸை நாங்கள் தீர்மானிக்கணுங்கிறது தான் சங்குடைய எண்ணமே தவிர, இந்தியாவை கிடைச்ச வரைக்கும் சுருட்டி வாயில போட்டுக்கிட்டு ஒரு பிரச்சனைன்னு வந்தா இந்தியா விட்டு எஸ்கேப் ஆகணுங்கிறது ஆர் எஸ் எஸ் உடைய நோக்கம் கிடையாது.
ம்
ஆர் எஸ் எஸ் இந்த நாட்டில் மக்கள் இருக்கும் வரைக்கும், இந்த நாடு இருக்கும் வரைக்கும் அதை தான் ஆளணும்னு நினைக்க இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
நோக்கங்க. தாங்கள் தான் அதனுடைய கொடுமுடியாக இருந்து ஆளணும்.
குஜராத்தி பனியாக்கள் அப்படி அல்ல.
மார்க்கெட்டாக பார்க்குறேன்.
ம் அவன் வந்து இப்பவே வெளிநாடுகள்ல இங்க ஒரு பிரச்சனைன்னு வந்து ஒரு வேளை இங்க ஆட்சி மாற்றம் இப்ப நடந்திருந்துச்சுன்னா டக்குன்னு தங்களுடைய தலைமையகங்களை எல்லாம் ஐரோப்பாவுக்கோ சவுத் ஆப்பிரிக்காவுக்கோ மாத்திட்டு போயிட்டு அங்கிருந்து தொழில் நடத்துற அளவுக்கு அவங்க பேக்கப் பிளான் வச்சிருக்காங்க.
மொரிஷியஸுக்கோ சிசல்ஸுக்கோ போகிறதுக்கான.
அவர்கள் மீது ஒரு நாள் மக்களுக்கு கோபம் வரும்போது, ஏன்னா ஒரு கோடீஸ்வரன் நம்மளுடைய சொத்தை எல்லாம் அள்ளி தின்னு மிகப்பெரிய ஆளா வளர்ந்துட்டு இருக்காங்கிற க அந்த கதையாடல் இருக்குல்ல, அது என்னைக்கு இருந்தாலும் வெடிக்கும்.
ம்
வெடிக்கிற அன்னைக்கு அது இந்த பனியா குஜராத்தி கார்பரேட்டுகளோட போய் சேராது. இவர்களை ஊட்டி வளைத்த பாஜக மீதும் அந்த கோபம் திரும்பும். அது இன்னும் கூடுதலாக இந்துத்துவ அரசியல் என்பதே திருடுவதற்கான அரசியல், இந்தியாவை கூறு போட்டு விற்பதற்குத்தான் இவர்கள் இந்துத்துவ முகமூடியை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு மக்கள் மத்தியில பதிஞ்சிருச்சுன்னா காலத்துக்கும் இந்துத்துவ அரசியல் மீண்டும் ஒரு முறை முளைவிடவே முடியாத ஒரு இடத்துக்கு போயிரும் அப்படிங்கிறதான் அவர்களுடைய அச்சம்.
ம்
ஏற்கனவே அவர்கள் காந்தி கொலையின் போதே அப்படி ஸ்கிராப்புக்கு போனாங்க, அதிலிருந்து மீண்டு எழுந்து வந்திருக்கக்கூடிய அமைப்பு தான் அது.
ம்
இன்றைக்கு அது கூட பரவாயில்ல, சித்தாந்தத்துக்காக பண்ண கொலைன்னு இன்னைக்கு பெருமையாவது சொல்லிக்க முடியுது. அதானியும் அம்பானியும் வளர்த்து விடக்கூடிய இந்த பனியா குஜராத்தி கொள்ளைக்கெல்லாம் வந்து எந்த காலத்திலையும் நீங்க சால்ஜாப்பே சொல்ல முடியாத நிலைமை இருக்கும்.
ம்
அப்போ மோடியுடைய அதிகார வெறிக்காக, கார்பரேட் குஜராத்திகளுடைய பண வெறிக்காக இந்துத்துவ அரசியலை இவர்கள் பலி வைக்கிறார்கள் அப்படிங்கிறதான் மோகன் பகவத்துடைய இந்த சிக்னல்கள் சொல்லக்கூடிய செய்தி. அப்ப சங்கத்தினுடைய பிடிக்குள் மீண்டும் வந்து இப்ப இவர் இப்படி பேசுறாருன்னா இவரை கன்வின்ஸ் பண்றப்ப நிதிஷ்குமாரோ நாயுடுவோ இது மாதிரியான டிமாண்டுகளை வைத்தா கொஞ்சம் குடுமியை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சா அவர்களை கன்வின்ஸ் பண்ணுவதற்கான வழி என்னன்னு modi ஷாவுடைய மூளை யோசிக்கும். பணமாக அதிகாரமாக எதை கொடுத்து அவர்களை வாயடைக்க முடியும்னு பார்க்கும். இதே மாதிரியான ஒரு நிலைக்கு ஆர்எஸ்எஸ்ஸையும் அவர் வந்து அதை கன்வின் கன்வின்ஸ் பண்றதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பார்ப்பாரா, அல்லது உங்களை விட மிகப்பெரிய இமேஜாக என்னுடைய இமேஜும் பாஜகவுடைய இமேஜும் வளர்ந்துருச்சு போட்டு பார்த்துக்கலான்னு பார்ப்பாரா அப்படிங்கிறதான் வருங்காலங்களில் பார்க்க வேண்டிய விஷயம்.
வரும் மாதங்களில்.
ம் கஞ்சா சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரிய அவருடைய குடும்பத்தினர் தொடர்ந்த அந்த வழக்கில் நீதிபதி சுவாமிநாதன் மற்றும் நீதிபதி பாலாஜி ஆகியோர் மாறுபட்ட தீர்ப்புகளை வழங்கினார்கள்.
ம்.
இதைத் தொடர்ந்து மூன்றாவது நீதிபதிக்கு அது சென்றது. மூன்றாவதாக நியமிக்கப்பட்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் இரண்டு நீதிபதிகளும் கொடுத்த தீர்ப்பு முழுமையானது அல்ல என்று கடந்த வியாழன் அன்று தெரிவித்திருந்தார். மூன்றாவது நீதிபதி ஜெயச்சந்திரன் பிறப்பித்த தீர்ப்புடைய விவரங்கள் நேற்றைக்கு வெளியாகியிருக்கின்றன. அதில் கஞ்சா சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்ட அந்த ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணையில் அரசு தரப்புக்கு பதிலளிக்க கால அவகாசம் வழங்காமல் குண்டர் சட்டத்தை ரத்து செய்த நீதிபதி சுவாமிநாதனுடைய உத்தரவு பாரபட்சமானது. இவ்வளவு அவசரமாக ஸ்டேட்டுடைய பதில் சொல்லுவதற்கே நேரம் எடுத்துக்கொள்ளாமல் இந்த குண்டர் சட்டத்தை இப்படி குவாஷ் பண்ணுவது அப்படின்னா அதுல ஒரு பயாஸ்டு இருக்கு
மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறியும் இல்லை.
அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம்.
எதிர்த்தரப்புக்கு பதிலளிக்க கால அவகாசமே வழங்காமல் அவசர கதியில் ஒரு வழக்கில் இரண்டு தரப்பினருக்கு போதுமான வாய்ப்பை வழங்கிய பிறகுதான் வந்து எந்த தரப்பாக இருந்தாலும் அவர்களுக்கு பதிலளிப்பதற்கான வாய்ப்பே கொடுக்காமல் ஒரு விவகாரத்தில் முடிவெடுக்க கூடாதுங்கிறது சட்டப்பள்ளிகளின் பாலபாடம்.
ம்.
அதாவது ஒரு நீதிபதிக்கு லா காலேஜுடைய பாலபாடத்தை பற்றி, ஏன்னா இந்த பாலபாடங்களை பற்றியெல்லாம் முன்னர் நீதிபதி சுவாமிநாதனே வேறு வழக்குகளில் வழக்கறிஞர்களுக்கும் மற்ற நீதிபதிகளுக்கும் பாடம் எடுப்பதுண்டு.
இன்னொரு நீதிபதி பால் இன்னொரு நீதிபதி சொல்றாரு. ம். ம்.
இன்றைக்கு அது அவருக்கே சுத்தி வருது. இந்த வழக்கு தொடர்பாக இரண்டு அதிகாரம் மிக்க நபர்கள் தன்னை அணுகியதாலேயே அரசின் விளக்கத்தை கேட்காமல் அவசர அவசரமாக இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்து உத்தரவிட்டேன் அப்படின்னு அதை பார்த்தோம்னா இது ஒரு தரப்பினருக்கு போதுமான வாய்ப்பை வழங்காமல் அளிக்கப்பட்ட தீர்ப்பாகத்தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறது ஜெயச்சந்திரனுடைய அப்சர்வேஷன். இப்படி யாராவது உங்களை அணுகி இருந்தால் அவங்க மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பித்திருக்க முடியும், ஜட்ஜா அவங்க பண்ணியிருக்க முடியும். அல்லது இது குறித்த பொறுப்பு சீஃப் ஜஸ்டிஸ் கிட்ட இந்த இந்த பிராதை அவரால் கொண்டு வந்திருக்க முடியும்.
ம்.
இன்னொரு ஜட்ஜ் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட இதை பத்தி விவாதிச்சு இதற்கு என்ன செய்ய முடியும்னு பேசியிருக்க முடியும். இந்த மூன்று ஆப்ஷனையுமே பயன்படுத்தாமல் அவர் வந்து என்கிட்ட வந்து ரெண்டு பேர் பேசுனாங்க, அதுக்காக தான் நான் சீக்கிரமா எடுத்ததுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறேன்னு சொல்றது வந்து எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதான் இந்த தீர்ப்புடைய சாரம்.
ம்.
இந்த ஹெச்சிபியை வந்து மீண்டும் இரண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு அனுப்பிவிட்டிருக்கார். அது ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம அன்னைக்கு பேசின மாதிரி தான், இதை மீண்டும் முதல்ல இருந்து விசாரிச்சு இரண்டு தரப்பையும் கேட்டு இது சரியா தவறான்னு முடிவெடுக்க வேண்டிய இதுக்கு போயிருது.
விசாரணை.
இதற்கு இடையில தான் இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்பு தான் நீதிபதி சுவாமிநாதன் ஒரு சுற்றறிக்கை மாதிரி ஒன்றை அனுப்பியிருந்தார்.
ம்.
அதாவது என்னை இது மாதிரியான பொது விழாக்களுக்கு, ஏன்னா கடந்த முறை தாம்பராஸ் மாதிரியான விழாக்களுக்கு ஜட்ஜு போறது, பல்வேறு வலதுசாரி அமைப்புகளுக்குடைய விழாக்களுக்கு மேடைகளில் பங்கு பெற்று பேசுவது, இதெல்லாம் வந்து ஊடகங்கள்ல பேசுபொருளாச்சு. நான் ஆல்ரெடி ரெண்டு விழாக்களில் தேதி கொடுத்துருக்கேன், அதுக்கு மட்டும் கலந்துக்கிறேன், மேற்கொண்டு என்னை யாரும் வந்து இதுக்காக கூப்பிடாதீங்க. ரெண்டாவது ப சேம்பரில் வந்து என்னை தனிமையில் சந்திக்கிறது, அப்படி என்கிட்ட பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அப்படி பேசுறதுன்னா ஓப்பன் கோர்ட்லேயே நீங்கள் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுற்றறிக்கையை அனுப்புகிறார். சுற்றறிக்கை யார் பார்ப்பதற்காக, யார் என்ன புரிந்து கொள்வதற்காகங்க நமக்கு தெரியல.
தெரியல,
அது வந்து நீதித்துறைக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், அவருக்கே வெளிச்சம்.
அவருக்கே வெளிச்சம்.
நாம் பார்க்க வேண்டியது என்னன்னா, கஞ்சா சங்கருடைய இந்த நீதித்துறை செல்வாக்கு இருக்கு இல்லையா, இது இந்த இந்த வழக்கில் மூன்றாவது நீதிபதி கொடுத்த தீர்ப்பிலிருந்து பட்டவர்த்தனமா வெளியே வந்திருக்கு. ஏனென்றால் ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்டுடைய முன்னாள் முதலமைச்சர், அவர் முதலமைச்சராக இருந்தபோதே உள்ள தூக்கி போடுறாங்க. டெல்லியுடைய முதலமைச்சர் இன்றைக்கும் ஜெயிலில் இருக்கிறார். நாடு முழுக்க பாஜகவை எதிர்க்கிற பல்வேறு கட்சிகள், பிராந்திய கட்சிகளுடைய செல்வாக்கு மிக்க அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முதலமைச்சர் லெவலில் இருக்கக்கூடியவங்க கூட சிறைக்கு சென்றால் பெயில் வாங்குவதற்கு, நீதித்துறையின் கதவை தட்டி நியாயமான ஒரு உரிமையை பெறுவதற்கு மிகப்பெரிய போராட்டம் செய்யக்கூட செய்ய வேண்டிய நிலைமை இருக்கு. இந்த நிலைமையில் இந்த ஒரு தனி நபர், இவன் வந்து மெசனரி, ஒரு அடியாள், அரசியல் புரோக்கர், பல்வேறு அரசியல் தரப்புகளுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள்.
ம்.
இந்த ஆசாமிக்காக இதுக்கு முன்னாடி நீதித்துறை காணாத அளவுல ஒரே வாரத்துல குண்டாசை தூக்கிறதுக்கான கேஸை எடுத்து போட்டு விசாரிக்கிறார்கள். அது தொடர்பாக அடுத்தடுத்து ஒரே மாதத்துல இன்றைக்கு மூன்றாவது நீதிபதியும் விசாரிச்சு தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு அதுக்கு போகுது. அந்த விள வழக்கை விசாரித்து தீர்ப்பளித்தத அந்த நிகழ்வுகளை அவர் விமர்சிக்கக்கூடிய, வெளிப்படையாக விமர்சிச்சு எழுதுறாங்க.
இப்போ நேற்று சென்னையில் கூட பாமகவை சேர்ந்த ஒரு மாவட்ட துணை மாவட்ட செயலாளருடைய மனைவிக்கு வந்து குண்டாஸ் போட்டிருந்தாங்க. இரண்டு பெண்கள் வந்து குண்டாஸ் கஞ்சா விற்றதுக்காக குண்டாஸ் போட்டிருக்காங்க. இவர்களுடைய வழக்கும் அதே மாதிரி வந்து கஞ்சா வாங்கி ரெண்டு ரெண்டு ரெண்டரை கிலோ கஞ்சா வாங்கின சங்கர் மீதான வழக்கும் ஒன்று தான், ஒரே வழக்கு தான், வேறுபடுறான்.
ம் எப்படி இவன் வேறுபடுறான்?
இப்போ இந்த உஷாங்கன்னு நேற்று பிடிச்சிருக்காங்க, உஷான்னு ஒரு பொண்ணு, இன்னொன்று ஒரு ரெண்டு பெண்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர்களுடைய வழக்கு குண்டாஸ் குண்டாஸாக தான் உள்ளே போயிருக்காங்க. இப்போ அவங்க வந்து எப்படி நடக்க போகுது? அவங்களுக்கு போர்டில் போனீங்கன்னா ஆறு வார வெயிட்டிங் டைம்லாம் இருக்கும். இந்த மாதிரியான எப்போதும் எல்லோருக்குமான நடைமுறையோடு தான் அவங்க வந்து வழக்கை சந்தித்து வர போகிறாங்க. இவன் மட்டும் என்ன ஸ்பெஷல் கிளாஸ்? எல்லாம் கையை ஜெயிலுக்குள்ளே போனால் என்ன சொல்லுவாங்க? எல்லாரும் ஒரே மாதிரி தான் வாங்க, ஒரே மாதிரி தான் நடத்த முடியும், எல்லோருக்கும் ஒரே சாப்பாடு தான், அப்படி தான் அங்கே இருக்கும். அப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு நபருக்கு மட்டும் வந்து வழக்கை வந்து விரைவுபடுத்துவது அப்படிங்கிறது நீதித்துறையை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூக அமைப்பையுமே அரசியல் அமைப்பு சட்டத்தையே கேவலப்படுத்துகிற மாதிரி இல்லையா?
எளிய மனிதர்களுக்கு நீதித்துறை மீது ஆல்ரெடி எந்த மதிப்பு மரியாதையும் இல்லை. அதை வந்து பாதாளத்துக்கு இழுத்துக்கூடிய இழுத்து விடக்கூடிய வேலையை தான் செய்யும். ரெண்டாவது, தடுப்பு காவல்ங்கிறது எதுக்கு?
ம்
ஒருத்தனை சமூகத்துல உழவு விட்டு அவனுக்கு திருந்தறக்கு வாய்ப்பளித்தாலோ எது செய்தாலோ அவனை கட்டுப்படுத்தவே முடியாது.
ம்
இவனை கம்பி கட கதவுக்குள்ள அடைச்சா மட்டும்தான் இவன் தப்பு செய்யாம தடுக்க முடியுங்கிறப்பதான் இந்த தடுப்பு காவல்ங்கிற
குற்றங்களை தடுப்பதற்கு இப்போ அவர் வந்து தண்டனைலாம் கொடுக்கல, இவரை வெளியில் விட்டா திரும்ப திரும்ப ஒரு குற்றம் பண்ணிகிட்டே இருப்பார்.
ஏன்னா கடந்த காலங்களில் அவன் தொடர்ச்சியாக நீதிமன்றங்களில் பல்வேறு அவதூறு வழக்குகளில் தான் செய்த இந்த ஊடகத்தை கையில் வைத்துக் கொண்டு செய்த குற்றங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறத தொடர்ச்சியா பண்றான்.
ஆமாம், என்ன அவதூறான பண்ணும்.
அப்போ ஒரு ஃபேமஸான ஒரு கோட் கோட் ஒன்று இருக்கு. அதாவது மன்னிப்பு என்பது ஒன்று கேட்கப்பட்டால் அதற்கு பிறகு மன்னிப்பு கேட்டவனுடைய நடத்தையில ஒரு மாறுபாடு இருந்து அவன் ஒழுக்கமா இருந்தான்னா தான் அவன் கேட்டதுக்கு பேர் மன்னிப்பு.
ம் அது ஈனமானவங்களையும் செய்கிறது வேலை.
அப்படி இல்லாமல் அவன் மன்னிப்பு கேட்டுட்டும் வந்து பழையபடி ஏழரையே கூட்டிட்டு இருந்தான்னா அவன் முன்னாடி கேட்டதுக்கு பேர் மன்னிப்பு இல்லை, அதுக்கு பேரு மேனிப்புலேஷன்.
அவன் கோர்ட்டை காதில் செஞ்சிருக்கான்னு அர்த்தம்.
அப்போ இது மாதிரியான ஒரு ஆசாமி தான் சங்கர்.
ம்
இந்த கஞ்சா சங்கருக்கு நேற்றைக்கு இந்த ஜெயச்சந்திரன் நீதிபதி ஜெயச்சந்திரனுடைய தீர்ப்பு வந்துச்சு இல்லையா, எந்த ஊடகத்துல கூட ஒரு நியூஸ் கார்டு கூட போட மாட்டேங்கிறான்.
ம்
ஏன்னா இதை எதுக்காக சொல்றேன்னா, கடந்த ஒரு மாதத்தில் இவன் தொடர்பான செய்திகள் வந்த போதெல்லாம் அதுக்கு மூச்சு முட்டை ரிப்போர்ட் பண்ணானுங்க.
ரிப்போர்ட் பண்ணுறது என்ன, கோஷம் போட்டார், அவர் சிறையில் வந்து கையை பெண் காவலரோட வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, அந்த சிறைக்கு மாற்றம் இந்த சிறைக்கு மாற்றம், அவர் உள்ளே வந்து அடி அடித்தாங்க, கையை உடைச்சாங்க, என்னென்னலாம் ரிப்போர்ட் பண்ணாங்க.
இன்னும் ஜி ஆர் சுவாமிநாதன் இவனுக்கு தேவை, உள்ளே இருக்கக்கூடிய கஞ்சா சங்கருக்கு தேவை ஊடகத்தில் பேசுபொருளாக தான் இருந்து கொண்டே இருக்க வேண்டிய.
ம்
தமிழ்நாட்டு அரசுடைய மிகப்பெரிய பிரச்சனையே இவனுடைய கஞ்சா வழக்கு தான் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உண்டு பண்ண வேண்டும். அவனுக்கு பிளஸோ மைனஸோ என்னன்னா பேசுபொருளா இருக்கணுங்கிறதான். இந்த காரணத்துக்காகத்தான் இவனுடைய சப்ரோக்கர்கள் வெளியிலிருந்து ஊடகங்களை மேனிப்புலேட் பண்ணி இவர்கள் அத்தனை பேரும் கூட்டுக்களவாணிகளாக செயல்பட்டு ஒரு அதீத முக்கியத்துவத்தை கொடுத்தாங்க. இத்தனை நாள் கொடுத்துட்டு வந்தியே, ஜி ஆர் சுவாமிநாதனுடைய தீர்ப்பு வந்தபோது அது அரசு தரப்புக்கு மிகப்பெரிய சம்மட்டி அடி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஓலா ஓட்டுனியே, இன்றைக்கு அந்த தீர்ப்பு விமர்சித்து மூன்றாவது நீதிபதி ஒருத்தர் சொல்லியிருக்காருல, நேத்துல இருந்து இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு.
ம் ம்
நாம இப்ப பேசுவதற்கு சற்று நேரத்துக்கு முன்பு புதிய தலைமுறையில ஒரு செய்தி வந்திருக்கு. அதை தவிர வேறு எந்த ஊடகங்களிலும் நேற்றைக்கு முழுக்க
இல்லை, அதுவுமே கூட பார்த்தீங்கன்னா ஆங்கில இந்துவில் வந்து இந்த இந்த ஜெயச்சந்திரனுடைய தீர்ப்பு வந்து ஒரு ஒரு கால் ப பக்கத்துக்கான கொஞ்சம் குறைவாக வந்திருக்கு. அது இப்போ அதை பார்த்துட்டு அதை ஏன்ப்பா கேரி பண்ணலன்னு சொல்லி வேணா கேட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நியூஸ் போட்டிருக்காங்க.
பண்ணி போட்டிருக்காங்க. அப்படின்னா இவருடைய இவன் ஊடகங்களாகட்டும், நடுநிலை நக்கிகளாகட்டும், சுமந்தராமன் போன்றவர்கள் இந்த மாதிரி இவன் தொடர்பான எந்த நியூஸ் வந்தாலும் அதை பத்தி கருத்து சொல்லக்கூடிய இந்த மாதிரி நடுநிலை வாயர்களாகட்டும், நேற்று முழுக்க ஒரு நாள் முழுக்க இதை பத்தி வந்து நவ துவாரங்களையும் பொத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அப்ப எது எதுக்கு பேசணும், எது எதுக்கு வாயை மூடிக்கணும் அப்படின்னு இவங்களுக்குள்ள வந்து அந்த பாய்ஸ்ல செந்தில் வச்சிருக்க மாதிரி ஒரு டைரி வச்சுட்டு செயல்படுறாங்கன்னு தானே அர்த்தம்.
ஓரியோ பிஸ்கட்ஸ் செயல்படுறாங்க. உண்மைதான்.
கம்ப்ளீட் டேட்டா பேஸ் இருக்குங்கிற மாதிரி. அப்போ
எப்போ மூடணும் எப்போ வாயை மூடணும்னு கம்
எவனை பாதுகாக்கிறது என்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும் இவர்களுக்கு பணப்பயன்களை வழங்கி இருக்கிறது. அரசியல் ரீதியாக இவர்களுடைய அபிலாசைகளை தீர்ப்பதற்கு அவன் உதவி இருக்கிறான்.
ஏங்க விமர்சனம் பண்ணால் ஆட்களை வச்சு விமர்சனம் பண்ணாதீங்கன்னு சொல்கிற அளவுக்கு கூரோட தாங்க அவங்க இருக்காங்க.
அதுக்கு யாரை சொன்னால் வச்சு அவங்க வாயை மூடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு கூறு இருக்கு அவங்களுக்கு.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆசாமிய இன்னொருத்தன் சிக்கனானே டிடிவிக்கே விபூதி அடிச்ச ஒருத்தன் சுகேஷ், அவனை விட எல்லாம் மிகப்பெரிய லாபியிஸ்டா இவன் இருக்கான்.
ம் ஆமாம்.
இவனை வந்து ஏதோ ஜோல்னா பை போட்டுட்டு திரியற ஒரு இந்த எண்பதுகள் படத்துல எஸ் ஏ சந்திரசேகர் படத்துல வர ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்கல்ல,
தெலுங்கு படத்தை தெ தெலுங்கு இல்லை தெலுங்கு படத்தில் நிறைய அந்த மாதிரி பத்திரிக்கையாளர் வந்து கொலை செய்யப்படுவாங்க.
ஆ
ஜோல்னா பைய ஜிப்பா ஒரு லாமி பெண்ணோட வந்து கடைசியில் பார்த்தா கத்தியில் குத்திடுவாங்க.
பீடி குடிச்சிட்டு போற அபலை கிழவன் மாதிரி ஒரு தோற்றத்தை கொண்டு வந்தாங்க. இவன் கஞ்சாவும் கொக்கைன்னு அடிச்சுட்டு சுத்தக்கூடிய மிகப்பெரிய லாபியிஸ்ட்டுங்கிறது இதுல பட்டவர்த்தனமாயிருக்கு.
ம்
அத்தனை பையனும் பொத்துனாப்புல உட்காந்துருக்கான்.
பிஎம்டபிள்யூ என்ன, கிறிஸ்டா கார் என்ன.
எடே ஓலப்பா, நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.